வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு MNC Japanese best automobile நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு பெண்கள் அதிகப்படியாக தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,250 ரூபா வரைக்கும் நமக்கான மாத சம்பளமே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து பாருங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலையா? ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மிக்ஷிபா இந்தியா பிரைவேட் லிமிடெட்ல கொடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, diploma, BE, arts and science படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2021லேருந்து 2024 இந்த ஆண்டுக்குள்ளே படித்து முடிச்சவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரியர்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதிகபட்சமாக 3 அரியர் வரைக்கும் இருக்கவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயது முதல் 25 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிஇ முடித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,250 ரூபா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் டிப்ளமோ மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் 16,000 மாதந்தோறும் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேற என்ன பெனிஃபிட்லாம் இந்த நிறுவனத்தில் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ் இருக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இயர்லி போனஸும் நமக்கு இந்த நிறுவனத்தில் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்கு. யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு ஆஃப் ரோலுக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்க்ளூட் உங்களுக்கு நைட் ஷிஃப்ட்டும் இருக்கும் இந்த நிறுவனத்தில் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவலை அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் பெண்கள் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் பெரிய உதவியாக இருக்கும். Thank you friends.